Hello friends, welcome to Gold Rate Everyday Update channel.
சொல்ல வந்ததை பாதியிலே நிறுத்துனா அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்ல. பர்த்டே பாய் வேறமா, கம்ப்ளீட் பண்ண. என்ன சொல்ல வந்த? ஹாய், அதான் சொல்லிட்டியே.
ஹாப்பி பர்த்டே. இல்ல நான் நினைக்கிறப்பெல்லாம் சொல்லிட்டே இருப்பேன், தோன்றப்பெல்லாம் சொல்லுவேன்.
இல்ல,
இதெல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது.
என் பிட்ட எனக்கே போடுற. சரி, சொல்ல வந்த வார்த்தை சொல்ல.
நீங்க டயர்டா இருப்பீங்க, தூங்குங்க.
ஆ, அப்படிலாம் இல்ல. நீ நினைக்கிறப்பெல்லாம் விஷ் பண்ணுவேன்னு வேற சொன்னல. நான் தூங்கிட்டு இருக்கும்போது நீ பாட்டுக்கு வந்து அந்த ஐ வார்த்தை எல்லாம் சொன்னா அதெல்லாம் நான் மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல.
தூங்குங்க.
ஆ, அப்ப நான் தூங்குனா சொல்லுவியா? அதெல்லாம் ரொம்ப போங்கா இருக்கு, தொண்டை வரைக்கும் வந்துருச்சு. அதை சொல்றதுக்கு என்ன உனக்கு சொல்ல?
குட் நைட், நல்லா தூங்குங்க.
ஏ காவேரி, ஏ சொல்ல please.
Good night.
Good night. என்ன ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதான் ம், அதான் கொடுத்தேன். Sweet dreams.
இப்ப எதுக்குமா இங்க வர சொன்ன? ம்.
அப்பா, விஜய் கிட்ட வெண்ணிலா இங்க இருக்கான்னு சொல்லி வர சொல்லி சொல்லலாம்னு பாக்குறேன்ப்பா.
என்ன திடீர்னு?
இல்லப்பா, காவேரி இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காப்பா. அவ கெஞ்சுறதெல்லாம் என்னமோ டிராமாவோன்னு தோணுதுப்பா. அதான்.
ஏய் காவேரி, வெண்ணிலாவை இப்ப எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுக்க போறியா?
நீ இதுல தலையிடாத.
வெண்ணிலா,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.